Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஸ்டைலில் எப்படி சிக்கன் சுக்கா ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. என்னோடய வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். என்னோடய வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க எப்படி டேஸ்டியான சிக்கன் சுக்கா ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேனில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஆனியன் வதக்கி எடுக்கிற டேஸ்ட் வந்து நமக்கு வந்து சுக்காக்கு இன்னும் ரொம்ப டேஸ்ட் அதிகம் கொடுக்கும். லைட்டாக சால்ட் போட்டுட்டா இன்னும் சீக்கிரமாக வதங்கிடும், அதனால சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கோம். சிக்கனில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் chilli powder, garam masala, coriander powder, அடுத்தது சிக்கன் மசாலா ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்க வெங்காயத்தையும் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலாலாம் சிக்கன் கூட செட் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ தூரத்துக்கு மிக்ஸ் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம், அந்த மசாலாலாம் செட் ஆகிறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து அதே பேனில் வந்து மிக்ஸ் பண்ண சிக்கனை வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஆயில் கூட செட் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம டேஸ்டியான சுக்கா எப்படி ரெடி பண்ணுறோன்றதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணணுன்னு இல்லை, சிக்கன்லேருந்தே தண்ணி விடுன்றதுனால நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது சாப்பாடு சப்பாத்தி எதுவுமே இல்லாமல் சும்மா வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். கலர்ஃபுல்லான நம்ம சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆக போகுது. லாஸ்ட்டாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண சுக்காவை வந்து ப்ளேட் பண்ணிக்கலாம். சுட சுட ஆவி பறக்க டேஸ்டியான சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஈஸி அண்ட் குயிக் ரெசிபி தான். கண்டிப்பாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் இன்னும் பார்க்கலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மஸ்ட்டு ட்ரைன்னு தான் சொல்லுவேன். Okay friends, like, share and subscribe.